ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னையோட வந்து செவன்டீன் டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. ஸோ என்னோட சேனல் நேம் வந்து உன்னை பற்றி யோசி, திங்க் அபவுட் your self. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்கள நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணுவேன். இன்றைக்கி நம்ம பார்க்க வேண்டிய விஷயங்கள்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு நியூஸுங்க. ஸோ இந்த டாபிக் வந்து பார்த்திங்கன்னா, ஸோ நிறைய பேருக்கு உட்காந்து வேலை செய்கிறது பிடிக்கல. ஸோ நம்ம வெளியில் எங்கேயாவது ட்ராவல் பண்ணி அந்த சரௌண்டிங்லேயே ஒர்க் பண்ணுற மாதிரி ஏதாவது ஒரு பாயிண்ட் சொல்லுங்கள் அப்படின்றவங்களுக்கு, ஸோ ஸ்விக்கியில் ஃபுட் டெலிவரிக்கு நிறைய பேர் வந்து ஆள் தேர்ந்தெடுத்துட்ருக்காங்க. பாய்ஸ் வந்து தேவைப்படுது, கேர்ள்ஸும் நிறைய பேர் வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க ஜாயின் பண்ணிக்கிறாங்க. ஸோ அந்த ஜாப்பில் டெலிவரி பாய்ஸ் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிங்கன்னா சேல்ரி டேக் ஹோமே வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்லேருந்து தேர்ட்டி தௌசண்ட் உங்கள் டேலண்ட்டை பொறுத்து இருக்குது. ஸோ நீங்கள் சர்வீஸ் பண்ணுறதை பொறுத்து உங்களுடைய எல்லா ஃபெசிலிட்டியும் அந்த ஸ்விக்கியை ஜொமேட்டோவெலாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ மறக்காமல் வந்து நீங்கள் இந்த லைனில் வந்து தேர்ந்தெடுத்து உங்ககிட்ட அந்த டேலண்ட் இருந்துச்சுன்னா, திங்க் அபவுட் your self. உங்ககிட்ட அந்த டேலண்ட் இருக்கா, வெளியில் சுற்றி இந்த ஃபுட்டு எடுத்துகிட்டு போய் டெலிவரி பண்ணுற ஒரு டேலண்ட் உங்ககிட்ட இருந்ததுன்னா, இன்றைக்கி இந்த பதிவை பார்த்துட்டு யாராவது ஒரு ஆள் சேஞ்சஸ் ஆனால் I am very glad. மகிழ்ச்சியான தருணங்களை லைஃப் லாங் நான் மறக்க மாட்டேங்க. ஏன்னா நிறைய பேருக்கு உட்காந்து வேலை செய்கிறது பிடிக்காது. ஸோ நான் வெளியிலே வந்து வேலை செஞ்சு பழகிட்டேங்க. இந்த சரௌண்டிங் வெளி சரௌண்டிங்லேயே ஒர்க் பண்ணி அந்த மாதிரி ஜாப்லாம் நான் வந்து இன்ட்ரெஸ்ட்டாக செய்வேன். உங்ககிட்ட வெளியில் அலைஞ்சி ஃபுட்டு எடுத்துகிட்டு போய் அவங்களுக்கு டெலிவரி பண்ணுற டேலண்ட் இருந்துச்சுன்னா உன்னை பற்றி யோசி, திங்க் அபவுட் your self. இன்றைக்கே போங்க, பதிவு பண்ணுங்கள், ஜாயின் பண்ணிக்கிங்க. அந்த லைனில் நீங்கள் அச்சீவ் பண்ணலாம் நிறைய. ஸோ நிறைய விஷயம் இருக்குது. ஸோ தமிழ்நாட்டிலே பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர், சென்னை, மயிலாடுதுறை எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய டெலிவரி பாய்ஸ் வந்து தேவைப்பட்டுட்ருக்காங்க நிறைய பேர். நீங்கள் போய் ஜாயின் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லது. சென்னையில் வந்து சிட்டி, ஸோ அந்த ஏரியாவில் ஸோ நிறைய இருக்குது. பெங்களூர்னால் பெங்களூர். ஸோ நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ட்ரெயின்லேயே ஃபுட்டு ஆர்டர் பண்ணி சாப்பிட்ணுன்ற மாதிரி அந்த பிஎன்ஆர் ஓட டீட்டெயில்ஸ், தென் வந்து சீட்டோட நம்பர் கொடுத்துட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்களுடைய ஸ்டேஷன் வந்து வந்து பாய் பாய்ஸ் வந்து டெலிவரி பண்ணிவிடுவாங்க. ஸோ நிறைய நிறைய இன்புட் இருக்குது. ஸோ நிறைய விஷயங்கள் லேர்ன் பண்ணிக்கலாம். வெளி வட்டார தொடர்புகளையும் எப்படி இருக்குன்னு நம்ம தெரிஞ்சு வச்சுக்கலாம். ஸோ இன்றைக்கே உங்ககிட்ட அந்த டேலண்ட் இருந்துச்சுன்னா உன்னை பற்றி யோசி. உன்கிட்ட அந்த டேலண்ட் இருக்கா, நான் டெலிவரி பாயாக ஆகுறேங்க, இன்றைக்கி போய் ஜாயின் பண்ணுறேங்க. இந்த பதிவு ஒரு ஆளுக்கு போய் ரீச் ஆனாலும் அவங்களுக்கு ஒரு மாற்றத்தை கொடுத்ததுன்னா ஐ ஆம் வெரி கிளாட். இந்த பதிவை திரும்ப திரும்ப சொல்கிறேன். ஸோ நிறைய இருக்குது. Credit card, so net banking, வந்து பார்த்திங்கன்னா டெபிட் கார்டு நிறையா வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த வால்ட்நெட் அதெல்லாம் சொல்கிறாங்க, கேஷ் ஆன் டெலிவரி. ஸோ எல்லா ஃபீச்சர்ஸும் இருக்குது. ஸோ நிறைய பேருக்கு ஃபுட்டு டெலிவரி பண்ணுறதுனால அவங்களுடைய பசியையும் போக்குவோம். தென் நமக்கும் வந்து அது பிடிச்சமான ஜாப் இல்லையா? ஸோ இன்ட்ரெஸ்ட்டும் நமக்கு அதிகமாக இருக்கும். ஸோ மறந்துடாதீங்க காய்ஸ், இன்றைக்கே உன்னை பற்றி யோசி, திங்க் அபவுட் your self. உங்ககிட்ட அந்த டேலண்ட் இருந்தால் இன்றைக்கே போயிட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. Bye bye, see you later. ஏன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வியூ ஆகும். Bye bye, see you later. உங்கள் சுகன்யா.